அதை வந்து திருப்பி நீங்கள் வேறு மாதிரி சொல்லக்கூடாது. நான் திருப்பி நீ லைவுக்கு வந்தோடனே கூட ஹாய் அம்மு அப்படி தான் சொல்லுதேன். நான் நீ தான் வந்தோடனே இது பண்ணிட்ட. ரைட். அப்படியா பிரதீப்? எனக்கு ஒரு கிஸ். சி. மன்னிச்சிரு ப்ளீஸ். Okay okay. சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷல் லைவ் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிட்டா அது வேறு மாதிரி இருக்கும். ஆன்டிக் லைவு, ஆன்டிக் கோல்டுன்னு இருக்குது. கிடைக்காதா? கச்சேட்டி நதியா சேனல் வாங்க அப்போ. சாப்பிட்டேமோ. So beauty. நான் சாப்பிட்டேன். ஓகே பிரதீப். ஒரு உம்மா கொடுப்ப சொல்லுங்க. இறுக்கி அணைத்து ஒரு உம்மா தரேன். நானா? நீ என்ன வேணாலும் சொல்லு, கிஸ் தர மாட்டியா? ஏன் பிரதீப்? அன்னைக்கு தம்பிக்கு உடம்பு சரியில்லை. ஹாய் பாலா. தூங்கவே இல்லை பாலா. திருப்பி காலையில் மணி ஆயிடுச்சு. தூங்கி இப்படி எந்திரிச்சு மணியை பார்க்குறேன். ஐயோ சமைக்கணுமே செய்யணும்னு ஓடுனா அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க போயிட்டு ஹோட்டலில் போய் வாங்க போயிட்டாங்க. ஹாய் ஹாய். ஹோட்டலில் போய் வாங்க போயிட்டு நான் உடனே என்ன பண்ணேன், என் ட்ரெஸ்ஸு டவுசர்லாம் எடுத்து அயன் பண்ணி குளிக்க வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டு பாத்ரூம் போக விட்டு அவனை கழுவி விட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி பொட்டு பவுட்ரெல்லாம் அடிச்சுட்டு சரிக்கா ஓகே. அப்படியே என்னாச்சு சொன்னுங்க. என்ன இது வாய்ஸு தொண்டை கட்டிட்டு. ஆற்றுக்கு போகிறேன் போகிறேன் 12 மணிக்கு. எங்கள் வீட்டுக்காரங்க இப்போ வந்துடுவாங்க. தம்பியும் தூங்குறான், நானும் அந்த லைவை போட்டு போகணும், போய் துவைச்சிட்டு வரணும் அப்படின்னு ஊட்டி விட்டு அறக்க பறக்க அமுச்சு விட்டேன்.
உங்கள் உதடு பஞ்சு மிட்டாய் போல இருக்கு, வேணுமா? பிச்சு தின்னு. பிரதீப், நீ எதுக்கு சிரிக்கிற? சூப்பர் ஸ்டிக்கர் பண்ண முடியல. நான் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன் உன்னை. டைம் அவுட்டில் பிளாக்லேருந்து எடுத்து விட்டா தான் நீ வரும். இல்லாட்டி வேறு ஐடி ஜாயின் மாற்றிட்டு வந்து ஜாயின் பண்ணிட்டு வா. வேணும், கிடைக்குமா? பிச்சு தின்னுன்னு மேலே ஒருத்தர் சொல்லுதாரு, அவர் தான் அங்கே தருவார் போல, அதான் பிச்சு தின்னுன்னு. Yes, okay. இது என்ன லைவ்? இது வந்து நார்மல் லைவ், மெம்பர்ஷிப் லைவ், கச்சைகட்டி நதியா சேனலில். ஹாய் டியார். இப்போ என் வாய்ஸ் என்ன மாதிரிப்பா இருக்கு? நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு பயமாக இருக்கு. அடிக்கிற வெயிலில் கலர் சேஞ்ச். தலைக்கு மேலே என்ன இருக்குது? கருப்பு. காலுக்கு கீழே என்ன இருக்குது? வெள்ளையாக இருக்குது. கருப்பு தான் எனக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கார் கருப்பாக தான் இருப்பார். மெம்பர்ஷிப்பை பற்றி சொல்லுங்கன்னா, மெம்பர்ஷிப் வந்து ஜாயின் பண்ணி தான் பார்க்கணும்.